இந்த நடிகை ஒரு கண்ணழகி, மயக்கும் விழியழகி, பலரை மயக்கி இருக்கிறார். இவர் இன்று வரை இளமையோடு இருக்கிறார். அறுபத்தி இரண்டு வயது ஆகியும் இன்னும் கட்டுக்கலையாத மேனியாக கவர்ச்சி ராணியாக விளங்கி வருகிறார். இவர் பல நடிகர்களுடன் கள்ளக்காதலில் ஈடுபட்டு தன் கணவர் தற்கொலைக்கு இவர்தான் காரணம் என்று குற்றம் சாட்டப்பட்டவர் என்று பத்திரிகைகளில் செய்திகள் வெளிவந்தது. இப்பொழுதும் தன் செக்ரட்டரியான பெண் ஊழியருடன் லெஸ்பியனாக வாழ்ந்து வருகிறார் என்ற குற்றச்சாட்டும் இருக்கிறது. இவரது அப்பா பிரபல நடிகராக இருந்தும் தன் அம்மாவுக்கும் தனக்கும் அடைக்கலம் கொடுக்காத அந்த கோபம் இன்னமும் இருக்கிறது. தன்னை வாரிசாக அந்த அப்பா இந்த பேட்டியிலும் குறிப்பிடவில்லை என்ற மன வருத்தமும் அவருக்கு இருக்கிறது. அவர் யார் என்று தெரிகிறதா? வாங்க பார்க்கலாம். காதல் மன்னன் என அழைக்கப்பட்ட ஜெமினி கணேசனின் மகளான rekha தனது இளம் வயதிலேயே திரையுலகில் நுழைந்தவர். பிறகு இந்தி படங்களில் பிரபல கதாநாயகியாக மாறினார். இதைத் தொடர்ந்து இந்திய திரையுலகின் மறக்க முடியாத நடிகைகளில் ஒருவராகவும் உருவெடுத்தார். தனது நடிப்பு திறமையின் மூலம் பல்வேறு விருதுகளை பெற்ற இவர் ஹிந்தி படங்களில் நடிக்க தொடங்கிய போது அவருக்கு ஹிந்தி தெரியாது. இது பலருக்கும் தெரியாத உண்மை. ஆரம்ப காலங்களில் இவருக்கு பின்னணி குரல் கொடுக்கும் தேவை இருந்தது. பின்னர் ரேகாவே இந்தியை கற்று சொந்த குரலில் பேசத் தொடங்கினார். ஹிந்தியின் பல வெற்றி படங்களில் முக்கிய பங்காற்றிய rekha Umrao Jaan, Silsila, Khoobsurat, Muqaddar Ka Sikandar, mister Natwarlal, Utsav உள்ளிட்ட படங்கள் மூலம் ரசிகர்கள் மத்தியில் நீங்கா இடம் இவர் பிடித்தார். நடிகை ரேகாவின் தாய் புஷ்பவள்ளி தமிழ், தெலுங்கு திரைப்படங்களில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர். ரேகாவின் அம்மா புஷ்பவள்ளி தான் பெரிய திரையில் சீதா வேடத்தில் நடித்த நடிகை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் சம்பூர்ணா ராமாயணம் திரைப்படத்தின் மூலம் திரைத்துறையில் நுழைந்தார். அப்போது சீதா வேடத்தில் நடித்ததற்காக அவருக்கு ரூபாய் முன்னூறு சம்பளம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கத் தொடங்கினார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் அவர் திருமணம் செய்து கொண்டார். ஆனால் ஆறு ஆண்டுகளில் அவரது திருமண வாழ்வு முடிவுக்கு வந்தது. இதற்கு பிறகு நடிகர் ஜெமினி கணேசன் புஷ்பவள்ளியின் வாழ்க்கையில் நுழைந்தார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வெளியான மிஸ் மாலினி திரைப்படம் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். இந்த திரைப்படத்தில் புஷ்பவள்ளிக்கு மீண்டும் முக்கிய கதாபாத்திரம் கிடைத்தது. இதற்கு பிறகு ஜெமினி கணேசன் பிரபல நடிகரானார். ஆனால் புஷ்பவள்ளிக்கு வெறும் துணை வேடங்கள் மட்டுமே கிடைத்தன. திரையில் ஜெமினி கணேசனுடன் இணைந்து நடிக்கவில்லை என்றாலும் நிஜ வாழ்க்கையில் ஜெமினி கணேசனுடன் வாழத் தொடங்கினார் புஷ்பவள்ளி. ஜெமினி கணேசனுக்கு அலமேலுடன் ஏற்கனவே திருமணமாகி நாலு குழந்தைகள் இருந்த நிலையில் புஷ்பவள்ளியுடன் சேர்ந்து வாழத் தொடங்கினார். அவர்கள் இருவருக்கும் இரண்டு பெண் குழந்தைகள் பிறந்தன. இருப்பினும் இருவரும் திருமணம் செய்து கொள்ளாமலே வாழ்ந்தனர். அந்த இரண்டு பெண்களில் முதல் குழந்தைதான் பிரபல பாலிவுட் நடிகை rekha. ஜெமினி கணேசனுக்கும் புஷ்பவள்ளிக்கும் இரண்டாவது குழந்தை பிறப்பதற்கு முன்பாகவே ஜெமினி கணேசன் சாவித்திரியை மூன்றாவதாக திருமணம் செய்து கொண்டார். தனது தாய் தந்தைக்கு இடையேயான சுமூகமற்ற உறவால் rekha தனது தாயுடன் வாழ்ந்தார். இதனால் ஜெமினி கணேசன் மீது ஒரு விதமான கோபத்துடன் வாழ்ந்து வந்தார்.
ரேகா அவரை தந்தை என்று எந்த பேட்டிலும் குறிப்பிடவில்லை. அதே போல ஜெமினி கணேசன் ரேகா தன் மகள் என்று எந்த பேட்டிலும் குறிப்பிடவில்லை. ஆனால் பேருக்கும் ஊருக்கும் இருவரும் அப்பா மகள் என்று சொல்லிக் கொண்டாலும் உள்ளுக்குள் இருவருக்குமே அந்த பந்தம் மகிழ்ச்சியால் ஏற்பட்டது அல்ல. இப்படி வாழும் காலத்திலேயே பல சோதனைகளை சந்தித்ததால் வெற்றி என்னும் கோட்டையை தொட்டே தீர வேண்டும் என்பதற்காக எல்லா வழிகளையும் கையாண்டார் ரேகா. முதன் முதலில் தெலுங்கு சினிமாவில் தான் அறிமுகமானார். அதன் பிறகுதான் மும்பை சென்றார். ரேகா கவர்ச்சி ராணியாக மாறியது எப்படி? வாங்க பார்க்கலாம். ரேகா மும்பையில் குடியேறி வாய்ப்புகளை தேட ஆரம்பித்தார். ஆரம்பத்தில் அவருக்கு வந்ததெல்லாம் கவர்ச்சியான மிக மோசமான வேடங்களில்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் காமசூத்ரா என்று வெளிநாட்டு படத்தில் நடித்து பரபரப்பை ஊட்டினார். கவர்ச்சியாக ஏடாகுடமான வேஷத்தில் இளைஞர்களுக்கு கிளர்ச்சியூட்டும் வேடத்தில் நடித்து கல்லா கட்டினார். காமசூத்ரா உலகமெங்கும் வெளியாகி ரேகா யார் என்று ஊருக்கு காட்டியது. அடுத்து பிஸ்வாஜி என்ற நடிகருடன் முத்த காட்சியில் நடித்து சம பரபரப்பு ஊட்டினார். அதுவரை இந்திய சினிமா கண்டிராத அந்த முத்த காட்சி பெருமணலை கிளப்பியது. போராட்டத்தை உருவெடுத்தது. சென்சார் செய்யப்பட்ட அந்த படத்தில் இந்த முத்த காட்சி போஸ்டராக உருவெடுத்தது. இது மீண்டும் சென்சார் கைக்கு சென்று அந்த முத்த காட்சியை வெட்டி தள்ளியது. அந்த முத்த காட்சியை தவிர வேறு எதுவும் இல்லாத அந்த படம் அப்படியே குப்பைக்கு போனது. பிரபல நடிகர்களுடன் ரேகா போட்ட கள்ளக்காதலின் களியாட்டங்களை தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். அடுத்து ஒரு கணவரிடம் ஆட்டம் போட்டு எப்படி காதலாகவும் இருக்க முடியும்? அதற்கு பெயர் கள்ளக்காதல் தானே. முதலில் பார்க்க போவது திரையுலக நடிப்பின் உச்சம் கமல் அவருக்கு ரேகாவுக்கும் எப்படி உறவு ஏற்பட்டது. இப்படி ரேகாவுக்கும் அவர் தந்தை ஜெமினிக்கும் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்பது போல் வாழ்ந்து வந்தார்கள். கமல்ஹாசன் ரேகாவை மீண்டும் ஒரு கோகிலா படத்தில் நடிக்க அழைத்து வந்தார். ஸ்ரீதேவி நடித்த அந்த கதாபாத்திரத்தில் ரேகாவை நடிக்க வந்தார். அப்பொழுது இருவருக்கும் காதல் தீ பற்றியது. இருவரும் ஒன்றாக பல நாட்கள் கழித்தார்கள். அப்பொழுது ரேகா கமலிடம் தன் அப்பாவை பற்றியுள்ள கவலைகளை சொல்ல கமல்ஹாசன் தான் ரேகாவையும் ஜெமினி கணேசனும் அறிமுகப்படுத்தி ஒன்றாக இணைத்து வைத்தார். அது மட்டுமல்ல, ரேகாவும் கமல்ஹாசனும் காதலித்து வந்தார்கள். ரேகாவை திருமணம் செய்து கொள்வதாக கமல்ஹாசன் கூறியிருந்தார். அந்த நேரத்தில் கமல்ஹாசன் வீட்டில் கமல்ஹாசனுக்கு பெண் பார்த்தார்கள். அவர்தான் வாணி கணபதி. ஆனால் கமலுக்கு வாணி கணபதியை திருமணம் செய்து கொள்ள விருப்பமில்லை. அடுத்த நாள் முகூர்த்தம் என்றால் அந்த இரவு மும்பை சென்று ரேகா வீட்டில் கமல் தங்கிவிட்டார். இங்கு மாப்பிள்ளை அழைப்பதற்கு கமல்ஹாசனை தேட ஆரம்பித்தார்கள். காணவில்லை கமல்ஹாசன். கமல்ஹாசனின் சகோதரர்கள் பதறி போய் போன் போட்டு விசாரித்தார்கள். அப்பொழுது ரேகா தான் கமல் இப்பொழுது இங்குதான் இருக்கிறார் என்று போன் செய்ய எல்லோரும் பதறிக்கொண்டு மும்பை சென்று கமல்ஹாசனை அழைத்தார்கள். கமல் முடியாது, நான் ரேகாவைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று மறுத்து பிடிவாதம் பிடித்தார். செய்வதறியாமல் திகைத்து சகோதரர்கள் உடனே இயக்குனர் பாலச்சந்தருக்கு போன் செய்து விஷயத்தை சொன்னார்கள். இயக்குனர் பாலச்சந்தர் போனிலேயே சத்தம் போட்டு கமலை வர வைத்து வாணி கணபதிக்கு திருமணம் செய்து வைத்தார்.
அந்த திருமண பந்தம் நிலைக்கவில்லை. ரேகா நினைவாலே கமல்ஹாசன் கொஞ்ச நாள் வாழ்ந்தார் என்று பத்திரிகைகளில் செய்தி வந்தது. அடுத்து ரேகாவுடன் காதல் புரிந்த நபர் சத்ருகன் சிங்கா. சத்ருகன் சிங்கா முன்னணி நாயகனாக நடித்தது ஆப் கியா ஹோகா, கான் தோஸ்த், யாரோன் கா யார், தெல்லாகி, விஸ்வநாத், முகாப்லா மற்றும் ஜானி துஷ்மன். எண்பதுகளில் தொடக்கத்திலிருந்து தொண்ணூறுகளின் நடுப்பகுதி வரை அவர் ஹீரோவாக ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு ஆர் டி பர்மன் இசையமைத்த நரம் கரம் திரைப்படத்தில் நடித்தபோது ரேகாவுடன் நெருக்கம் ஏற்பட்டது. இருவரும் தனிமையில் இருந்தார்கள். காதலர்களால் சுற்றி திரிந்தார்கள். திருமணம் செய்து கொள்வார்கள் என்று மும்பை பத்திரிகைகள் எழுதி தள்ளியது. அவரது வாழ்க்கைக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டது. அதன் பிறகு ஏனோ ரேகாவை விட்டு பிரிந்துவிட்டார். அடுத்து நடிகர் வினோத் மெஹ்ரா இவருடன் ஏற்பட்ட கள்ளக்காதல் பற்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு கார் என்ற படத்தில் புரட்சி பெண்ணாக ரேகா நடித்தார். அப்படத்தில் புதுமை பெண்ணாக ரேகா இருக்கும் பொழுது சிலரால் கற்பழிக்கப்பட்டு கந்தலாக்கப்படுகிறார். தன்னை அலங்கோலமாக்கிய அவர்களை பழிவாங்க தன் கணவர் வினோத் மெஹ்ராவை துணை கொண்டு எப்படி அந்த காமுகன்களை பழி வாங்கினார் என்பது கதை. ஆனால் படத்தில் அவர் கற்பழிக்கப்படும் காட்சி மிகவும் ஆபாசமாகவும் கவர்ச்சியாகவும் எடுக்கப்பட்டது. இதுவரை இந்திய சினிமாவில் இப்படி ஒரு கற்பழிப்பு காட்சி இல்லவே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு ஆபாசமாக இருந்தது. அந்த படத்தில் அவர்களின் கவர்ச்சிக்காகவும் இந்த புதுமையான புரட்சியான கதாபாத்திரத்துக்காகவும் கார் என்ற அந்த ஹிந்தி படம் ஜோராக ஓடி வெற்றி பெற்றது. அதனால் நடிகர் வினோத் மெஹ்ராவும் ரேகாவும் ராசியான ஜோடி என்று பேசப்பட்டது. நிஜ வாழ்விலும் இருவரும் கள்ளக்காதலில் ஈடுபட்டவர்கள். காதலித்தார்கள், ஊர் சுற்றினார்கள், படுக்கை அறை வரை அவர்கள் பாதை சென்றது. ஆனால் வினோத் மெஹ்ரா திருமணமானவர் என்பதால் விலகி தன் குடும்பத்தை கவனிக்க ஆரம்பித்தார். ரேகாவுக்கு மூன்றாவது முறையும் ஏமாற்றம். அடுத்து ஏற்பட்ட காதல் சஞ்சய் தத் இவருடன் இணைந்து எப்படி கள்ளக்காதல் ஏற்பட்டதோ வாங்க பார்க்கலாம். அடுத்து மும்பை படங்களில் கல்நாயக் என்ற படம் மிகவும் பேசப்பட்ட படம். அந்த படம் வெளிவந்த சமயத்தில் சஞ்சய் தத் மிகவும் பிரபலமான ஹீரோவாக இருந்தார். அப்போது ரேகாவுக்கும் சஞ்சய் தத்துக்கும் நட்பு ஏற்பட்டது. சஞ்சய் போதை மன்னன் என்று அப்போது இந்த உலகில் சொல்வார்கள். அவர் சிறைக்கு சென்று வந்தவர். ஆறுதல் சொன்னதால் ரேகா, சஞ்சய் தத் இவர்கள் இருவரும் கணவன் மனைவியாக சேர்ந்து வாழ்ந்தார்கள். அதன்பின் ஏனோ இருவரும் பிரிந்து போனார்கள். இதெல்லாம் எழுதி தள்ளியது மும்பை பத்திரிகைகள். அடுத்து நாம் பார்க்க போகும் நபர் இவர்தான். முக்கியமானவர், இந்திய சினிமாவில் உச்சம் தொட்டவர். அவர்தான் அமிதாப் பச்சன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் அமிதாப் பச்சனுடன் முகந்தர் கா சிகந்தர் படத்தில் நடித்தார் ரேகா. பாலிவுட் உலகில் இந்த ஜோடி மிகப்பெரிய வெற்றி ஜோடி என்ற பெயர் பெற்றது. சினிமாவில் மட்டுமல்ல, நிஜ வாழ்க்கையிலும் இந்த ஜோடியை பற்றி பல கிசுகிசுகள் எழுந்தன. ஜெயபாதுரியை திருமணம் செய்த பின்னரும் ரேகாவுடன் அமிதாப் பச்சன் சுற்றி திரிந்தது இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள மற்ற நாடுகளும் கூட அமிதாப்பையும் ரேகாவையும் கணவன் மனைவி என்று குறிப்பிட்டு எழுதினார்கள். அந்த அளவுக்கு இருவரும் நெருங்கி மும்பையில் ஒரே பிளாட்டில் வாழ்ந்தார்கள். ஆனால் அமிதாப் காதலுக்கு முற்றுப்புள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் அமிதாப் ரேகாவின் உறவிற்கு முற்றுப்புள்ளி விழுந்தது. அமிதாப் பச்சனுடனான உறவு தோல்வியடைந்த பின்னர் ரேகாவின் திரை வாழ்க்கையே மாறியது. அதற்கு பின்னர் அவர்கள் இருவரும் சேர்ந்து எந்த படத்திலும் நடிக்கவில்லை.
ரேகாவின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி யாசர் எழுதிய புத்தகத்தில் ரேகா எத்தனை நடிகருடன் உறவில் இருந்தார், அவர் யார் யார் என்று எழுதியிருக்கிறார். அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. நடிகர்கள் சைலேந்திர சிங், கமலஹாசன், தயாரிப்பாளர் ராஜ்குமார், சஞ்சய் தத், சத்ருகான் சிங், வினோத் மெஹ்ரா, அமிதாப் பச்சன் போன்றவர்களும் கள்ள உறவில் இருந்தார் என்று அந்த புத்தகத்தில் எழுதியிருந்தது. இதற்கு ரேகா கடும் கண்டனத்தை எழுப்பியிருந்தார். அது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் வருடம் வெளியான படம் கில்லாடியான கி கில்லாடி. இந்த படத்தில் அக்ஷய்குமார் நாயகனாக நடித்திருந்தார். இவர் டெம்பிள் கபடியாவின் மருமகன். இந்த படத்தில் ரேகா நாயகியாக நடித்திருந்தார். இருவரும் சேர்ந்து நடிக்கும் அந்த படுக்கை அறை காட்சிகள், கவர்ச்சி காட்சிகள் அன்றைய இளைஞர்களை உசுப்பிவிட்டது. மிகவும் மோசமான ஆபாசமான பாடல் காட்சிகள் அந்த படத்தில் இடம்பெற்றது. ரேகாவிற்கு அக்ஷய்குமார் மீது கண் விழுந்து விட்டது என்று மும்பை பத்திரிகைகள் எழுதியது. அவ்வளவு மோசமாக நடித்திருந்தார் ரேகா. அது மட்டுமல்ல, உம்ராஜான் என்ற படத்தில் விலை மாதுவாக நடித்திருந்தார். அந்த படத்தில் படுக்கையறை காட்சிகள் மற்றும் மோசமான காட்சிகளில் அவ்வளவு தத்ரூபமாக நடித்து எல்லோரையும் உச்சகட்ட வைத்தார் ரேகா. அவ்வளவு கவர்ச்சியாக நடித்திருந்தார். ஹிந்தியில் எடுக்கப்பட்ட படம் ஆஸ்தானா படத்தில் குடும்ப பெண்மணியாக ரேகா நடித்திருந்தார். இவரது கணவராக போன் நடிகர் ஓம்புரி நடித்திருந்தார். ஒரு நடுத்தர குடும்ப பின்னணியில் வாழும் ரேகா வசதியான வாழ்க்கைக்கு ஆசைப்படுகிறார். இவர் பக்கத்து வீட்டு பெண் இவரின் ஏக்கத்தை பார்த்து ஒரு பெரிய கோடீஸ்வரனிடம் இவரை கொண்டு போய் விடுகிறார். அங்கு அந்த கோடீஸ்வரன் ரேகாவை அன்னோனுவாக அனுபவிக்கும் காட்சிகளும் இந்திய ரசிகர்களுக்கே ஏங்க வைத்த காட்சியாகும். அதே படத்தில் நடிகர் ஓம்பூரியும் ரேகாவும் கணவன் மனைவியாக படுக்கையறை காட்சி அவ்வளவு ஆபாசமாக நடித்திருப்பார்கள். இந்த படம் அந்த படுக்கையறை காட்சிகளால் நன்றாக கல்லா காட்டியது. ஹிந்தி திரையுலகில் நாற்பது வருடங்கள் நூத்தி ஐம்பது படங்கள் நடித்து இன்றும் ஹிந்தி சினிமாவில் கனவு கன்னியாக வலம் வருகிறார் ரேகா. அவரது மயக்கும் பார்வை, அவரது உடல் கட்டு, தன் உடலை கட்டுப்பாடாக வைத்திருக்கிறார். ரேகாவின் திருமண வாழ்க்கை சோகத்தில் முடிந்தது. அது என்ன, வாங்க பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இவர் முகேஷ் அகர்வால் கிரண் என்ற தொழிலதிபரை மணந்து இல்லற வாழ்க்கையில் புகுந்தார். ஆனால் அந்த வாழ்க்கை நீடிக்கவில்லை. முகேஷ் அகர்வால் வெளிநாட்டில் லண்டனில் தற்கொலை செய்து கொண்டார். அந்த தற்கொலைக்கு காரணம் ரேகா என்று குற்றச்சாட்டு பத்திரிகைகளில் எழுதின. இதற்கு ரேகா கடும் கண்டனத்தை தெரிவித்திருந்தார். இதனால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளானார் ரேகா. தற்போது மும்பையில் தனியாக வாழ்ந்து வருகிறார் ரேகா. அவருடன் இவரது செக்ரட்டரியாக பர்ஸ்னா என்ற பெண்மணி வாழ்ந்து வருகிறார். இப்பொழுது மும்பை பத்திரிகைகள் வரும் செய்தி, இவர்கள் இருவரும் லெஸ்பியனாக இருக்கிறார்கள், கணவன் மனைவி போல் வாழ்ந்து வருகிறார்கள் என்றும் மும்பை பத்திரிகையில் செய்தி வந்துள்ளது. எது உண்மை என்பது தெரியாது. ரேகாவின் அரசியல் வாழ்க்கையும் அவருக்கு எதிராக நின்ற அமிதாப் பச்சன் மனைவி ஜெயா பச்சன் இவங்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. தற்போது காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராக ரேகா பதவியேற்றுக் கொண்டார். காங்கிரஸ் கட்சி அவருக்கு பதவி கொடுத்து அழகு பார்த்தது. சமாஜ்வாதி கட்சியின் எம்பியாக இருக்கிறார் ஜெயா பச்சன். இருவருக்கும் இன்னமும் சக்காலத்தி சண்டை தொடர்கிறது என்பது தொலைக்காட்சியில் ஒன்று நிரூபித்தது.
Rekha பதவியேற்கும் போது ஜெயா பச்சன் முகத்தை அடிக்கடி தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் காட்டப்பட்டது. இதற்கு என்ன அர்த்தம்? தன் கணவனை பங்கு போட்ட ரேகா மாநிலங்களவை உறுப்பினராவது ஜெயா பச்சன் எப்படி எடுத்துக்கொள்கிறார், அவர் ரியாக்ஷன் என்ன என்ற அர்த்தத்தில் அந்த தொலைக்காட்சி ஜெயா பச்சனை ரேகா பதவியேற்கும் போது அடிக்கடி காட்டியது. இதற்கு ஜெயா பச்சன் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். என் முகத்தை அடிக்கடி ஏன் காட்ட வேண்டும், யார் பதவியேற்றால் எனக்கு என்ன என்று. இப்படி ஆறுக்கும் மேற்பட்ட நடிகர்கள், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், அலுவலகம் காதலித்த ரேகா தன் கணவனின் தற்கொலைக்கு இவர்தான் காரணம் என்று குற்றம் சாட்டப்பட்ட ரேகா, தன்னை மகள் என்று ஒப்புக்கொள்ளாத அப்பாவுக்கு சவால் விட்டு ஜெயித்த ரேகா, கமலுக்கு மனைவியாக போகும் வாய்ப்பை இழந்த ரேகா தற்போது லெஸ்பியனாக வாழ்ந்து வருகிறார் என்பது பத்திரிகைகளில் வரும் செய்தி. இருந்தாலும் ரேகா தமிழ் பெண்மணி, தெலுங்கு அம்மாவுக்கும் தமிழ் அப்பாவுக்கும் பிறந்த பெண்மணி, இந்திய உலகில் பல சாதனைகள் செய்திருக்கிறார். பாராட்ட வேண்டிய இரும்பு பெண்மணி. ரேகாவின் துணிச்சலை பாராட்டுவோம்.